வாழ்க்கையில் ஒரு முறை தான் அதிர்ஷ்டம் வரும். பார்வையாளர்களே, உங்க வாழ்க்கையில எப்பயாவது அதிர்ஷ்டம் வந்திருக்கா? அதை நீங்க தக்க வச்சிருக்கீங்களா, இல்ல தவற விட்டுட்டீங்களா? அதன் பிறகு அதிமுகவுக்கு எதிராகவே வாக்களிச்சார். இரட்டை இலைக்கு எதிராக சட்டமன்றத்துல வாக்களித்த ஒரே ஒரு அதிமுக தொண்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா அது திரு o pannirselvam அவர்கள். திரு o pannirselvam அவர்கள். திரு ttv dinakaran அவர்கள் மூலம் அவர் வாழ்க்கையில வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்தது. அந்த அதிர்ஷ்டத்தை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டாரா இல்லையான்றது உங்களுக்கு தான் தெரியும். பாரதிய ஜனதா முயற்சியால மறுபடியும் உள்ள சேர்த்து வச்சாங்க. ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஒரு முறை தான் வாங்கி கொடுப்பாங்க. டெய்லியும் உங்க பஞ்சாயத்து தீர்க்கிறது தான் அவங்க வேலை. வாழ்க்கையில ஒரு முறை தான் அதிர்ஷ்டம் வரும். பார்வையாளர்களே, உங்க வாழ்க்கையில எப்பயாவது அதிர்ஷ்டம் வந்திருக்கா? அதை நீங்க தக்க வச்சிருக்கீங்களா, இல்ல தவற விட்டுட்டீங்களா? இப்ப நம்ம பார்க்க போற ஒரு பதிவு வந்து வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வந்ததை வந்து தவற விட்டுட்டு தெருவில் நிற்கிறார் இல்லைங்களா, அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். திரு o pannirselvam அவர்கள். திரு ttv dinakaran அவர்கள் மூலம் அவர் வாழ்க்கையில வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்தது. அந்த அதிர்ஷ்டத்தை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டாரா இல்லையான்றது உங்களுக்கு தான் தெரியும். அன்னையிலிருந்து அப்படியே படிப்படியா வந்தார். ஒரு முறை கூட அவர் வாழ்க்கையில வந்து உழைப்புன்றதே கிடையாது. வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி வந்தார். ஒரு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கோட்டை விட்டுட்டே இருந்தார். 3 முறை தமிழக முதலமைச்சரானார் அவர். அது சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அதாவது அதிர்ஷ்டம் அது. அந்த அதிர்ஷ்டத்தை ஒரு முறை கூட அவர் பயன்படுத்தல. அதன் பிறகு அதிமுகவுக்கு எதிராகவே வாக்களிச்சார். இரட்டை இலைக்கு எதிராக சட்டமன்றத்துல வாக்களித்த ஒரே ஒரு அதிமுக தொண்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா அது திரு o pannirselvam அவர்கள். ஏன்னா அந்த சாப்பாடு தான் அவர் சாப்பிடுறாரு. எம்ஜிஆருடைய சாப்பாட்டை தான் இன்னை வரைக்கும் அவர் சாப்பிடுறார். அந்த இரட்டை இலையில சம்பாரிச்ச பணம் தான் அது. மற்றபடி உழைப்புலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அந்த கட்சியில இருக்கிறவங்க பேசுறாங்க. இது என்னுடைய கருத்து கிடையாது. இது அந்த அளவுக்கு அவர். அதன் பிறகு இங்க இருந்து வெளியில போயின பிறகு பாரதிய ஜனதா முயற்சியால மறுபடியும் உள்ள சேர்த்து வச்சாங்க. ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஒரு முறை தான் வாங்கி கொடுப்பாங்க. டெய்லியும் உங்க பஞ்சாயத்து தீர்க்கிறது தான் அவங்க வேலை. அன்னைக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, ஒருங்கிணைப்பாளர் என்ற ஒரு வாய்ப்பும் சிஎம்டிஏல ஒரு பதவி ஒண்ணு வாங்கி கொடுத்தாங்க. அந்த பதவியில நீங்க யாருக்காவது ஏதாவது செய்தாதானே கூட வருவாங்க. யாருக்குமே எதுவுமே செய்யலையே. அடுத்து ஒரு இப்பவோ அவரு அதை காப்பாத்திக்க மாட்டார் என்பதுதான் பெரும்பாலானோருடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.